அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். குண்டலினி யோகம் பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் தியானத்திற்கும் குண்டலினி யோகத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பற்றி சில தகவல்களை பார்க்கலாம். thiyanam அப்படின்றது ஒரு அடிப்படை முறை. அதுதான் அனைத்து யோக பயிற்சிகளுக்கும் அதுதான் அடிப்படை. அங்கேருந்து தான் அனைத்துமே துவங்கக்கூடிய இடம் அது. இதை இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு மலைத்தொடரில் அல்லது ஒரு சமவெளி பகுதியில் ஆற்றுல நீர் புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா நமக்கு நிறைய கற்கள் இருக்கும், இடையில நிறைய செடி கொடிகள் இருக்கும், நிறைய தடங்கல்கள் இருக்கும், நிறைய வழிகள் மாறி மாறி வரும். இந்த மாதிரி பல தடங்கல்களை தாண்டி அந்த நீர் வரணும். அது போகிற போக்கில் அது அப்படி போய்கிட்டே இருக்கும். இது நம் மனதிற்கு ஒப்பாக கொள்ளலாம். எப்படின்னா, நம் மனமும் அதே போல எண்ணற்ற மன சிந்தனைகளால் தொடர்ந்து அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அது அமைதியான ஒரு சீரான ஒரு இடத்துல இருக்காது. அது ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. இப்படிப்பட்ட மனதை ஒரு தெளிந்த நீரோடையாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பார்த்தோம்னா அந்த ஆறு மெலிந்து எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக போய்கிட்டு இருக்கும். அந்த அமைதியான நீர்ப்பரப்பிற்கு கீழே தெளிவான அதனுடைய அடிப்பகுதி தெரியும். அது மாதிரி இந்த thiyanam அப்படின்னு பண்ணும்போது தான் நம்மளுடைய மனம் எந்த களங்கமும் இன்றி தெளிவான நீரோடை போல மாறணும். அது மாறினா தான் அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விலைமதிப்பற்ற யோக சக்திகள், குண்டலினி யோகம் மாதிரியான யோக சக்திகளை நம்மால் வெளிக்கொணர்ந்து சக்தியை பெற முடியும்.
அதற்கு இந்த thiyanam என்பது மேலிருக்கும் நீர்ப்பரப்பு போலவும் அதற்கு உள் இருக்கும் யோக முறைகள் அதில் அடியில் இருக்கும் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்களைப் போலவும் உருவகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி இந்த குண்டலினி யோகம் என்பதன் நோக்கம் ஒரு சராசரி மனிதன் இறைவனுக்கு இணையானவராக தன்னை நிலை உயர்த்தி கொள்வதற்காக நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் முனிவர்களாலும் கண்டறியப்பட்ட ஒரு பயிற்சி முறை. இது மாதிரியாக மொத்தம் 127 யோக முறைகள் அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களால் கண்டறியப்பட்டிருக்குது. இதில் நாம் ஒரு சில பயிற்சி முறைகள் தான் வழக்கத்தில் இருக்குது. இன்னும் வேறு வேறு பலவிதமான பயிற்சி முறைகள் இருக்குது. அதற்கு ஒரு உதாரணங்களாக சொல்லலாம்னா பிராணாயாம பயிற்சி, குண்டலினி யோக பயிற்சி, வாசி யோக பயிற்சி, இந்த மாதிரி பல பயிற்சி முறைகளை நாம் சொல்லலாம். அதில் இந்த குண்டலினி யோகம் என்பது நம் உடலில் நாம் ஒவ்வொரு சக்தி மையங்களையும் தூண்டுவதன் மூலம் நாம் நம்மை நமக்குள் நம்மால் உணர முடியும். இந்த குண்டலினி யோகத்தோட மிகப்பெரிய சிறப்பம்சமே அதுதான். அதனுடைய நிலைப்பாடுகள் 7 நிலைப்பாடுகளாக, 7 சக்கரங்களும் 7 நிலைப்பாடுகளாக கொண்டு அதை நாம் பயிற்சி செய்யணும். இதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பயிற்சி முறைகள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த பயிற்சி முறைகள் நாம் முறையாக செய்து அந்த சக்திகளை பெற்று அதனால் நாம் இறைவனோடு ஒன்றர கலக்கணும். அதுதான் உண்மையான நோக்கம். இந்த சக்திகளை வைத்து நாம் வேறு எந்த காரியங்களும் செய்வதால் எந்த பயனும் கிடையாது. காரணம் என்னன்னா, இந்த சக்திகள் என்பது நம்மை ஒரு புனிதமான ஒரு ஆத்மாவாக உருவகப்படுத்தக்கூடியது. அதை வைத்து சமீப காலங்களில் சிலர் அரைகுறையாக கற்றுக்கொண்டு அதில் கிடைத்த ஒரு சில சக்திகளை கொண்டு தவறான நோக்கத்தில் பயன்படுத்துகிறார்கள். அதை தன் பிழைப்பிற்காக பயன்படுத்துகிறார்கள். இது மிகவும் தவறான செயல். எப்பொழுது குண்டலினி யோகம் உண்மையில் நம்மளுடைய சக்தி சகசராரத்தை அடைகிறதோ அப்பொழுது அவர்களின் நிலை முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். அவர்களின் எண்ணம் முழுமையாக மாறுபட்டதாக இருக்கும். அவர்கள் எந்தவித உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்டவர்கள். எந்த ஒரு உணர்வுகளும், எந்த ஒரு வெளி விஷயங்களும், எந்த ஒரு உலக நிகழ்வுகளும் அவர்களை பாதிக்காது. அவர்களுக்கு முக்காலமும் தெரியும். இறந்த காலமும், அதனால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் காலமும், இனி நடக்க போற காலம் அனைத்தும் அவர்களுக்கு தெரியும். தெரிந்தும் அவர்கள் அதை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள். காரணம், இவைகளெல்லாம் அற்ப விஷயங்களாக தெரியும். ஏன் அற்ப விஷயங்களாக தெரிகிறது என்றால், என்று ஒரு மனிதனுடைய சக்தி துரியாதீதத்தை அடைகிறதோ அவன் பிரபஞ்சத்தோடு கலந்து விடுகிறான். அப்பொழுது நான் வேறு, இந்த பிரபஞ்சம் வேறு என்ற நிலை அவர்களுக்கு இருக்காது. நான் வேறு, எனக்கு எதிரில் இருக்கும் மனிதர் வேறு என்ற எண்ணம் இருக்காது. நான் வேறு, இந்த செடி வேறு என்ற நிலை இருக்காது. நான் வேறு, ஒரு சிறு புழு அது வேறு என்று அவர்களுக்கு தெரியாது. எல்லாம் தாமாகவும் தமக்குள் அனைத்தும் அடங்கியிருப்பதாகவும் அவர்கள் உணர்கிறார்கள். அதனால் அவர்கள் அவர்களுக்கே எப்படி ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள முடியும்? அந்த நிலை ஏற்படும் பொழுதுதான் உண்மையில் அவர் துரியாத நிலை அடைகிறார். அந்த துரியாதீத நிலை அடைந்த பிறகுதான் அவர் எந்த ஒரு பேச்சும் அற்ற நிலையில், மௌனமான நிலையில் ஜீவசமாதி அடைகிறார். இவைகள் அனைத்திற்கும் அடிப்படையாக ஆரம்பிக்கக்கூடிய இடம் thiyanam. இந்த thiyanam என்பது நாம் எண்ணங்களை கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் கொண்டு வர வேண்டும். எதற்காக அந்த ஒரு குறிப்பிட்ட புள்ளி கொண்டு வர வேண்டும்? இப்போ ஆரம்பத்தில் thiyanam செய்பவர்கள் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லியோ, அல்லது ஒரு விளக்கின் ஒளியை பார்த்தோ, அல்லது புருவ மத்தியை பார்த்தோ, அல்லது மூக்கின் நுனியை பார்த்தோ, அல்லது சுவாசத்தை பார்த்தோ கவனித்தோ thiyanam செய்ய சொல்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், பழக்கம் இல்லாத நமது மனம் ஏதாவது ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தின் மேல் நமக்கு தொடர்ந்து கவனம் செலுத்தும் பொழுது மற்ற கவனங்கள் காணாமல் போய் ஒரே ஒரு இடத்தில் வந்து நிற்கும். அதையும் அந்த ஒன்றையும் நாம் துறந்து நிசப்தமான அமைதியான நிலைக்கு வர வேண்டும். அதற்கு பெயர்தான் உண்மையில் thiyanam என்று சொல்கிறோம். அது எளிதாக நமக்கு கைகூடுவதில்லை. காரணம், நமது உலக விஷயங்களை பற்றியும் நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியுமே ஒவ்வொரு வினாடிகளும் பார்த்து பழகிவிட்டோம். அதற்காக நாம் செயல்பட்டு பழகிவிட்டோம். அதற்காக நாம் பேச பழகிவிட்டோம். அதற்காக நாம் சிந்திக்க பழகிவிட்டோம். இப்படி நம்மை சுற்றியுள்ள அனைத்து விஷயங்களுக்காகவும் நாம் செயல்பட ஆரம்பித்து விட்டதால் நம் மனதை நம்மால் கட்டுப்படுத்த இயல்வதில்லை. அதை தொடர்ந்து நாம் பயிற்சி செய்ய வேண்டும். தொடர்ந்து தியானத்தில் அமர்ந்து கண்களை மூடி ஏதாவது ஒரு தெய்வத்தை உருவகப்படுத்தியோ, ஏதாவது ஒரு விளக்கை பொருத்தி ஒளியை சிந்தித்தோ, புருவ மத்தியை கவனத்தில் வைத்தோ, அல்லது சுவாசத்தை கவனத்தில் வைத்தோ, அல்லது நுனி மூக்கை கவனத்தில் வைத்தோ நாம் ஒருவித பயிற்சியை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மை சுற்றியுள்ள எண்ணங்களை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். நம்மால் ஒரு 20 வினாடிகள் அல்லது 30 வினாடிகள் கூட தொடர்ந்து அமைதியான நிலையில் அமர வைக்க முடியாது. அதை தொடர்ந்து பயிற்சி செய்து முதலில் 5 நிமிடங்கள், 15 நிமிடங்கள், 30 நிமிடங்கள், 1 மணி நேரம், 2 மணி நேரம் என்று தொடர்ந்து நாம் அந்த பயிற்சியை செய்யும் பொழுது thiyanam நமக்கு கைகூட ஆரம்பிக்கும். அந்த thiyanam நமக்கு கைகூட ஆரம்பித்த பின்தான் குண்டலினி யோகத்தை செய்தால்தான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
இந்த குண்டலினி யோகம் செய்ய விரும்புபவர்கள் நமது இந்த சேனலில் 5 நிமிட thiyanam, 15 நிமிட thiyanam போன்ற காணொளிகள் உள்ளன. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை தொடர்ந்து முயற்சி செய்து தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். அதை செய்யும் பொழுது உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். ஒவ்வொரு பயிற்சியையும் 5 நிமிட thiyanam என்பதை தொடர்ந்து காலை மாலை என இருவேளை 48 நாட்கள் தொடர்ந்து செய்தீர்களே ஆனால் உங்களுக்குள் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை உங்களால் உணர முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரத்தை அதிகப்படுத்துங்கள். இப்படி செய்தால்தான் குண்டலினி யோகத்தின் முழுமையான பலனை நம்மால் அடைய முடியும். உங்களுக்கு ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து தெரிவியுங்கள். எனக்கு தெரிந்த பதில்களை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.